பஞ்சமி தினங்களில் அம்பாளை வழிபடணும். எப்படி வழிபடணும்? தன்னையவே அம்பாள்கிட்ட கொடுக்கணும். உண்மையாக இருக்கணும். அம்பாள் நம்மள்ட்ட எதையுமே எதிர்பார்க்கலை. நான் அம்பாளுக்கு மாலை சாத்தினேன், எவ்வளோ பெரிய மாலை வாங்கிட்டு வந்தேன் சாத்தினேன், எல்லாம் ஏற்றுப்பாள். ஆனால் உண்மையான பக்தியோடு ஸ்ரத்தையோடு அம்பாளுக்கு தன்னையவே அர்ப்பணிக்கணும். சரணாகதம், சரணாகதி அடையணும் சுவாமிகிட்ட. அவளுடைய கமல பாதங்களில் தன்னையவே கொடுத்துடணும். அப்போ பக்தின்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் நம்ம சரணாகதின்றதை ஒன்று அடைய முடியும். அப்போ பக்தினா என்ன அப்படின்னா, அம்பாள் மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பு, விசுவாசம், அதுதான் பக்தி. அப்போ சரணாகதினா என்ன அப்படின்னா, அம்பாளை அடைவதற்கான எல்லா வழியும் விட்டுறது. நீயே கதி, எனக்கு இதெல்லாம் தெரியாது, நீ தான் பார்த்துக்கணும். எனக்கு வரக்கூடிய குறையெல்லாம் எனக்கு கிடையாது, அது உனக்கு தான். அப்போ எப்போ அந்த வார்த்தையை நம்ம சொல்ல முடியும் அப்படின்னா, நம்ம சுவாமிகிட்ட ஒப்படைச்சா மட்டும்தான் நம்ம சாமி மேலே அதை விளைய முடியும். அப்படிதான் சுந்தரமூர்த்தி சுவாமி சொன்னார். சுவாமியே தூது போனார், சிவபெருமானே சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு தூது போனார் கல்யாணத்துக்காக. சாமியவே தூது போக விட்டார் சுந்தரமூர்த்தி. ஏன்னா சுவாமி மேலே என்ன வச்சிருந்தார் அவர்? நட்பு கொண்டிருந்தார். எல்லாருமே திட்டினாங்க, சாமியவே போக சொல்லிட்டாரு அப்படின்னு. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு என்ன ஆயிடுத்து, நாங்கள் கண் பறி போயிருச்சு. அவர் பயப்படலை, சுவாமிகிட்டே சொல்லிட்டார், இது எனக்கு வந்த குறை கிடையாது, உன்னையே தான் சொல்லுவாங்க. கண்ணு போயிடுச்சுன்னா இவ்வளோ பக்தியோட உண்மையோட அவன்கிட்டயே இருந்தமே, கண்ணு போச்சுன்னு உன்னையே தான் திட்டுவாங்கன்னு சொன்னோன்னே சாமியே பயந்துட்டு இந்தாப்பா கண்ணை வச்சுக்கப்பான்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்துட்டார். அப்போ அந்த அளவுக்கு சரணாகதை அடையணும் சுவாமிகிட்ட. அப்போ பக்தியால் பக்தியும் இருக்கணும். பக்தி இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த நிலைக்கு என்ன போக முடியும், சரணாகதி தத்துவத்துக்கு போக முடியும். சரணாகதின்ற போது எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் எந்த முறையிலையும் போய் நான் சாமியை அடையலை, நீயே கதின்னு சொல்லிட்டு தன்னையவே அர்ப்பணிச்சிடுறது. எப்படி அர்ப்பணித்தாரு? கண்ணப்ப நாயனார் அர்ப்பணிச்சாரு பாருங்க. வாயில தண்ணி கொண்டுட்டு வந்து எச்சில் தண்ணியை கொண்டு வந்து சுவாமி மேலே ஊற்றுனார். அவருக்கு பிடித்தமான அவருக்கு கிடைச்ச பொருளை வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணார். சுவாமி ஏற்றுக்கிட்டார். அப்படிப்பட்ட பக்தி சரணாகதி. சோதிப்பார் சுவாமி, எல்லாத்தையும் சோதிப்பார். கீழே ஒரு தங்கம் கிடைக்கிது, அப்பா இது தங்கம்பா அப்படின்னோடனே எடுத்து வச்சுக்க மாட்டோமே, இது உண்மையான தங்கமா இல்லை கவரிங்கான்னு செக் பண்ணுறோமா இல்லையா? அது மாதிரி சுவாமி நம்மளை என்ன பண்ணுவார், சோதிப்பார். இந்த பக்திக்கு இந்த துன்பங்களுக்கு இவன் தயாராக இருக்கிறானா, இவனுக்கு கொடுக்கலாமா?
அப்படின்றத சுவாமி அம்பாள் அங்கே வைப்பா. அதனால தான் பரீட்சை ஒரு ஒன்றாவதுலேருந்து ரெண்டாவதுக்கு போகிறதுக்கே எத்தனை பரீட்சை வருது. First midterm, quarterly, second midterm, half yearly, third midterm, annual, இத்தனை பரீட்சை அப்புறம்தான் தேர்டுக்கு போக முடியுது. படிப்புக்கே எத்தனை. அப்போ வாழ்க்கைன்னு சொல்லும் போது பக்தி மார்க்கத்தில் எத்தனை வழிகள் வேணும். அப்போ சுவாமி ஒவ்வொரு வகையிலும் நம்மளை பக்குவப்படுத்துவார். பால்ல இருந்து உடனே நெய் கிடைக்கிறது இல்லையே. பால் வந்து பக்குவமானாதான் தயிர், தயிர் பக்குவமானாதான் வெண்ணெய், வெண்ணெய் பக்குவமானால்தான் நெய், நெய்க்கு அடுத்து ஒன்றுமே கிடையாது. அது போல தான் இது. அப்போ தன்னையவே சரணாகதி அடையணும். அதனால் அம்பாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எங்களுக்கு மீண்டும் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுக்கணும். உன்னை வணங்குவதற்கு உன்னருளே வேண்டும். சுவாமி நினச்சாதான் வர முடியும், சுவாமி நினச்சாதான் இன்னைக்கு உட்கார முடியும், சுவாமி நினச்சாதான் அந்த மந்திரங்களெல்லாம் கேட்க முடியும். அப்போ சுவாமியோடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே எல்லாமே நடக்கும். இப்போ எது இந்த சாஸ்திரங்களை சொல்லுவாங்க, பவித்திரமானது எது? பவித்திரம். பவித்திரம்னா என்ன அப்படின்னா சுத்தமானது. எதெல்லாம் சுத்தம் அப்படின்னம்னா எச்சில் பால். கன்று பசுமாடு வந்து கன்று பால் மடியில் வாய் வச்ச பின்னாடி தான் பாலே கறக்க முடியும். அப்போ வரக்கூடிய அந்த எச்சில் புனிதமாக பவித்திரமானது. அப்படிப்பட்ட பாலை சுவாமி ஊத்துறோம். இருக்கிறதுல விசேஷமான மரம் அரச மரம். அரச மரத்தை சும்மா பிடுங்கி வச்சா வராது. அது பறவையினுடைய எச்சத்துல இருந்து தான் முளைக்கும். அது புனிதமானது, பவித்திரமானது. கூரை மேலே முளைச்சிருக்கும், மாடியில் முளைச்சிருக்கும், போய் நட்டு வச்சாங்களா? பவித்திரமானது, சுத்தமானது அரச மரம். அடுத்து வாந்தியில் புனிதம். தேன் எப்படி கிடைக்கிது அப்படின்னா, அந்த தேன் பூச்சி மலரில் இருக்கக்கூடிய தேனை உறிஞ்சி விழுங்கி மீண்டும் கட்டி தான் தேனாக கொடுக்குது. அந்த தேன் புனிதமானது. ஒரு பழமொழி கூட சொல்லுவா, ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். தவறான பழமொழி. ஆனை, ஆனா பசு, பசுவோட நெய், பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள் நெய். அந்த நெய்க்கு ஒரு காலம் வந்தால் பூ நெய், பூவுலேருந்து வரக்கூடிய நெய் என்னது? தேன். அப்படிப்பட்ட தேனுக்கு ஒரு காலம் வரும். தேன் இப்போ தான் சாப்பிடணும்னு இருக்குது, நெய் அப்போ தான் சேர்த்துக்கணும்னு இருக்குது. அதுக்கு தான் அந்த பழமொழி சொன்னாங்க, ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்ன்றது சொன்னாங்க. நம்ம அது எல்லாமே தவறாக குறைச்சி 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 தப்பாகவே போயிடுது. அடுத்து எச்சில் புனிதம், வாந்தியில் புனிதம், இறந்த உடல்களின் புனிதமாக கருதப்படுது.
நம்ம கட்டக்கூடிய பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை, பட்டு புழு இறந்து அதனுடைய உடல்லேருந்து இருக்கக்கூடிய அந்த நூல் இழை தான் புனிதமானது. அதுதான் பட்டுக்கு தோஷம் கிடையாது. அதனால தான் எந்த ஒரு விசேஷ காலத்துலேயும் திருமணங்கள் எந்த விஷயத்துல என்ன பண்ணுறோம், பட்டு வஸ்திரத்தை அணிகிறோம். இப்போ இந்த நூல் வஸ்திரத்தை இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டோம்னா நாளைக்கு இதை யூஸ் பண்ணக்கூடாது, திருப்பி தண்ணியில் முக்கி துவைச்சி தான் திருப்பி கட்டணும். ஆனால் பட்டுக்கு அப்படி கிடையாது. அலசாமி எத்தனை முறை வேணாலும் கட்டலாம். அதே மாதிரி வில்வத்துக்கும் தாமரை மலருக்கும் அந்த தன்மை உண்டு. வில்வத்தை அர்ச்சனை பண்ணி திரும்பி ஜலத்தில் நினச்சி திருப்பி சுவாமிக்கு சாத்தலாம். 7 முறை தாமரை மலரை சாத்தலாம். சுவாமிக்கு சாத்தின புஷ்பத்தை அந்த மலருக்கு மட்டும் தண்ணியில் நினச்சி திருப்பி சுவாமிக்கு சாத்தலாம். அதனால் அம்பாள் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை நமக்கெல்லாம் கொடுத்துருக்கு. அம்பாளை மனசால பிரார்த்தனை பண்ணிக்காங்க. இப்போ இந்த மாதங்களில் நடந்துட்டு இருக்கக்கூடியது வந்து வசந்த நவராத்திரி. மொத்தம் 4 விதமான நவராத்திரிகள் கொண்டாடப்படுவாங்க. அதில் வசந்த நவராத்திரி, அடுத்து ஆஷாட நவராத்திரி, அடுத்து சாரதா நவராத்திரி, அடுத்து ஷியாமலா நவராத்திரின்னு சொல்லிட்டு 4 நவராத்திரி. இந்த வருஷத்தினுடைய முதல் நவராத்திரி வசந்த நவராத்திரி. பங்குனி மாதம் அமாவாசையிலிருந்து அந்த பௌர்ணமி வரையும் நடக்கக்கூடியது வசந்த நவராத்திரி. இந்த வசந்த நவராத்திரியில் 5ஆம் நாளாக இருக்கக்கூடிய லகு வாராயம்பிகைக்கு விசேஷமான varahi ஹோமங்களானது சிறப்பாக நடந்திருக்கு. அம்பாளை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக வசந்தங்கள்லாம் வீசணும்னு சொல்லிட்டு மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆனால் வாத்தியம் போட்டுருங்க. பூர்ணாகுதி.